கோயம்புத்தூரை சேர்ந்த மதி தேநீர் அவர் வந்து டீ அனுப்பி வைக்கிறேன், சாப்பிட்டு பார்த்துட்டு ஒரு ஃப்ரீ ப்ரொமோஷன் பண்ணி கொடுங்க அப்படின்னாரு. தாராளமாக சின்னதாக இருப்ப சொன்னார், பெரிய பேக்கெட் மாதிரி அனுப்பிச்சிட்டாரு. சின்னதை மட்டும் நான் எடுத்து டீ போட்டு பார்க்கலான்னு வீட்டில் சொல்லி டீ போட்டு பார்த்தேன். உண்மையிலே ஒரு நல்ல தேநீர் ப்ரிப்பேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் ப்ரிப்பரேஷன் பண்ணோம் நாங்கள்.
போடு, எத்தனை சொன்னா போடு.
இந்த மதி தேநீர், மதி டீ நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சாலும் கீழே வியாபார தொடர்பு கூப்பிடலாம். நல்லா இருந்தால் பண்ணுங்கன்னாரு. என்ன நான் கேட்டது சின்னதாக அனுப்புங்க, இது மட்டும் அனுப்புங்க அப்படின்னு சொன்னேன் நான். ஆனால் அவர் வந்து 3 வேரியன்ட் அனுப்பிச்சு வச்சிருக்காரு. ஏன்னா ஏதோ ஒரு product காட்டணுன்றதுக்காக அனுப்பிச்சு வச்சிருக்காரு. நல்லா இருக்கு, பிஸ்னஸ் பண்ணால் பண்ணலாம். ரைட், கீழே நம்பர் இருக்குது, வியாபார தொடர்புக்கு தொடர்பு கொள்ளுங்க. இது ஒரு ப்ரீ ப்ரொமோஷனாக இருந்தாலும் நான் பொறுப்பு உணர்ந்து பண்ணுறேன். ஏன்னா இது வந்து வியாபாரம் சம்மந்தப்பட்டது அப்படின்றதுனால பணம் சம்மந்தப்பட்டதோ இல்லை வந்து ஸ்டாக் சம்மந்தப்பட்டதோ உங்களுடைய ஓன் ரிஸ்க்கு. சரியா? பார்க்கலாம். சி வியாபாரம்.